Arts T R B பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய டவுட் வந்து சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க. அதில் ஒரு டவுட் என்னென்னா, pstm எந்தெந்த சப்ஜெக்டில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து தமிழ் வழி கல்வியில் இருக்கிற பயின்ற சான்றை வந்து நாங்கள் கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இதை வந்து இந்த Arts T R B ரெக்ரூட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன்லேயே சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இதே நோட்டிஃபிகேஷனில் பார்த்தீங்கன்னா தமிழ் வழி கல்வி person with person studied in Tamil medium P S T M சர்டிஃபிகேட்டுக்காக ஏற்கனவே வந்து P S T M annexure number one and டூன்னு ஒன்று சொல்லியிருந்தாங்க. இதில் என்ன முக்கியமாக சொல்லியிருந்தது என்னென்னா, அரசாணை எண் எண்பத்தி ரெண்டு நல்லா பார்த்துக்குங்க. இந்த அரசாணை எண் எண்பத்தி ரெண்டு அப்படிங்கிறதுல தான் வந்து இதில் இருக்கிற அரசாணையின்படி human resource management department date வந்து பார்த்திங்கன்னா பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றின் படி நம்ம மேலே இருக்கிற அதாவது ரிசர்வேஷன் தமிழ் வழியில் கண்ட பயின்ற மா மாணவர்கள் பார்த்திங்கன்னா அவங்களுக்கான தமிழ் மீடியம் ஸ்டடி சர்டிஃபிகேட்டை ப்ரெஸ்கிரைப் ஃபார்மேட்டில் வாங்குறதுக்கான விதிமுறைகள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம இன்றைக்கி என்ன பண்ணியிருந்தோம்னா, இன்றைக்கி ஈவினிங் பார்த்திங்கன்னா நம்ம என்ன பண்ணியிருந்தோம்னா pstm Arts T R B எந்தெந்த பாடப்பிரிவுகளில் விண்ணப்ப விண்ணப்பதாரர்கள் வந்து விண்ணப்பிக்கலாம், அது மட்டும் இல்லாமல் தமிழ் பாடப்பிரிவுகளுக்கெல்லாம் pstm உண்டா அப்படிங்கிற முழு விளக்கம் வந்து நம்ம ஏற்கனவே கொடுத்துருந்தோம். இதில் கொடுத்ததில் பார்த்தீங்கன்னா டைரெக்டாக அரசாணை எண் எண்பத்தி ரெண்டை வந்து எல்லாருமே கீழே வந்து டேக் போட்டு கேட்டிருந்தாங்க. எங்களுக்கு அரசாணை எண் எண்பத்தி ரெண்டு வந்து எங்களுக்கு தேவைப்படுது, நீங்கள் அதை பற்றி ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ போடுங்கன்னு. இந்த வீடியோவில் அரசாணை எண் எண்பத்தி ரெண்டு பிஎஸ்டிஎம்மில் இருக்கிற இந்த விதிமுறைகள் என்ன அப்படிங்கிறத நம்ம இதில் பார்க்கலாம். அரசாணை எண் எண்பத்தி ரெண்டு மனிதவள மேலாண்மை துறை அப்படின்னு சொல்லி பொதுப்பணிகள் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இந்த பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்னைக்கு பார்த்தீங்கன்னா தமிழ் வழி கல்வி தமிழ் வழி கல்வியில் பொதுப்பணிகள் ரெண்டாயிரத்தி இரு பத்தாம் ஆண்டு முதல் பத்தாம் ஆண்டு தமிழ்நாடு தமிழ் வழியில் பயின்றவர்களுக்கு அரசின் கீழ்வரும் பணிகளை முன்னுரிமை அடிப்படையில் பணி நியமனம் பொது செய்ய செய்தல் சட்டம், மாண்புமை சென்னை உயர்நீதிமன்ற கிளையின் தீர்ப்பின் வெளிப்படுத்துதல் செயல்படுத்துதல் வழிகாட்டு நெறிமுறைகள் ஆணைகள் வெளியிடப்படுகின்றன. ஸோ இதுதான் வந்து அந்த அரசாணை எண் எண்பத்தி ரெண்டு தமிழ் வழி கல்வியில் பயின்றவங்களுக்கு. ஸோ இதை வந்து க தெளிவாக ஃபுல்லாகவே சொல்லிடுறேன். இதில் மொத்தம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து ச பணி பணி நியமனம் செய்யும் சட்டம் போட்டிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தஞ்சு முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி பத்துக்கான சட்டமும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் சீர்திருத்த பணியாளர் சீர் நிர்வாக சீர்திருத்த சட்டமும், ரெண்டாயிரத்தி இருபதில் த ஆம் ஆண்டு தமிழ்நாடு தமிழ் வழியில் கல்வி பயின்றவர்களை கீழ் அரசின் கீழ்வரும் பணிகளை முன்னுரிமை அடிப்படையில் பணி நியமனம் செய்தல் திருத்த சட்டம் அப்படிங்கிறத வருஷம் சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு அரசு பணிகளில் பணி நியமனங்களில் தமிழ் வழியில் பயின்றவர்களுக்கு பார்த்தீங்கன்னா முன்னுரிமை அளிக்கிற ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டிலிருந்து தமிழ் வழியில் பயின்றவர்களுக்கு கீழ்வரும் பணிகளில் முன்னுரிமை அடிப்படையில் பணி நியமனம் செய்ய சட்டம் கொண்டு வரப்பட்டது. நேரடி நியமனத்துக்கான காலி பணியிடங்களில் நூற்றுக்கு நூற்று இருபது விழுக்காடு நூ நூற்றுக்கு இருபது விழுக்காடு பணியிடங்களை தமிழ் வழியில் பயின்றவர்களுக்கு முன்னுரிமை அடிப்படையில் ஒதுக்கீடு செய்வதற்கு அச்சட்டத்தில் வழிவகை செய்யப்பட்டது. அதன் பின்னர் அதற்கான பதவிக்கான பணி விதிகளை நேரடி நியமனம் வரவைக்கப்பட்ட கல்வி தகுதி வரை தமிழ் மொழியில் பயின்றவர்களுக்கு மட்டுமே குறிப்பிட்ட இருபது விழுக்காடு முன்னுரிமை ஒழிப்புகிறது தகுதியுடையவர்களாக பார்வை நான்கில் காணும் சட்ட திருத்தம் மூலமாக தெரிவிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு அச்சட்டத்தில் பின்வருமாறு வரையறுக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ முத முதல்ல என்னென்னா, வரையறுக்கப்பட்ட கல்வி தகுதிக்கு இப்போ ப டென்த்து தான் வந்து ஹையஸ்ட் குவாலிஃபிகேஷன் அப்படிங்கிற அந்த வரையறுக்கப்பட்ட தகுதியாக இருந்துச்சுன்னா பத்தாம் வகுப்பு வரை தமிழ் வழியில் அவங்க படிச்சிருக்கணும். டென்த் வரைக்குமே தமிழ் மீடியத்தில் தான் படிச்சிருக்கணும். ஸோ அதுக்கப்புறம் வரையறுக்கப்பட்ட கல்வி தகுதியானது மேல்நிலை வகுப்பாக, அதாவது பன்னெண்டாவதாக இருந்துச்சுன்னா பத்தாம் வகுப்பு மற்றும் மேல்நிலை வகுப்புனே தமிழ் வழியில் மட்டும்தான் கற்றுக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு. சரி, வரையறுக்கப்பட்ட கல்வி தகுதி பட்டய படிப்பு, அதாவது டிப்ளமோ இருந்துச்சுன்னா டென்த்து மற்றும் பட்டய படிப்பில் பார்த்தீங்கன்னா அதுவும் தமிழில், அல்லது மேல்நிலை வகுப்புக்கு பின்னாடி வந்து டிப்ளமோ படிச்சிருந்தாங்கன்னா இந்த பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு இதையும் சேர்த்து பட்டய படிப்பும் தமிழ் வழியில் இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வரையறுக்கப்பட்ட கல்வி தகுதியானது முதுகலை பட்டமாக இருப்பின், முதுகலைனா பிஜியில் பிஜியில் இருந்துச்சுன்னா டென்த்து டுவெல்த்து பட்டப்படிப்பு முதுகலை படிப்பு தமிழ் வழியில் கல்வியில் தான் இருக்கணும், அது மாதிரி தமிழ் வழியில் தான் படிச்சிருக்கணும் அப்படின்னு. இந்நிலையில் மேற்கப்பட்ட மே மேற்படி சட்டங்களை செயல்படுத்துவதில் சில நடைமுறை தொடர்பாக உயர் சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில் தொடரப்பட்ட வழக்கின் பொருட்டு இருபத்தி ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வழங்கப்பட்ட தீர்ப்பில் ரெண்டாயிரத்தி பத்து அன்று தமிழ்நாடு தமிழ் வழியில் பயின்றவர்களுக்கு அரசின் கீழ்வரும் சட்டங்களை முன்னுரிமை பணி நியமனம் செய்தல் மற்றும் அதிலிருந்து சட்ட திருத்தத்திற்கு அந்த சட்டத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது திருத்த சட்டமாகவும் சட்டத்தின்படி செல்லத்தக்கவை என மாண்புமிகு நீதிமன்றம் தீர்ப்பளித்ததுடன் அச்சட்டங்களை நடைமுறைப்படுத்துவது தொடர்பாக ஆணைகளை பிறப்பித்துள்ளது. இதன் பொருட்டு மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை வழங்கிய மேற்படி தீர்ப்பினை செயல்படுத்துவது குறித்து தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் கருத்தினை பெற்று அரசு விரிவாக ஆய்வு செய்து அதன்படி இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் தமிழ்நாடு தமிழ்நாடு தமிழ் வழியில் கல்வி பயின்றவர்களுக்கு அரசின் கீழ்வரும் பணிகளில் முன்னுரிமையின் அடிப்படையில் பணி நியமனம் செய்தல் மற்றும் அச்சட்டத்திற்கான ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு திருத்த சட்டம் ஆகியவற்றை நடைமுறைப்படுத்துவது தொடர்பாக பின்வரும் வழிகாட்டு நெறிமுறைகளை வெளியிட மேற்கொண்டு அவ்வாறே ஆணையிடப்படுகிறது. ஸோ இந்த பர்டிகுலர் இப்போ நம்ம படிக்க போகிறதுல தான் வந்து இந்த தமிழ் வழியில் பயின்றவங்களுக்கு இது பொருந்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒன்றாம் வகுப்பு முதல் தொடர்புடைய பணி விதிகளில் நேரடி நியமனத்திற்காக, அதாவது வரையறுக்கப்பட்ட கல்வி தகுதி வந்து ஒன்றாம் வகுப்புலேருந்து தொடர்புடைய பணி விதிகள், அதாவது பத்தாவது இருக்கலாம், பன்னெண்டாவது இருக்கலாம், பட்டயமாக இருக்கலாம், இல்லை டிப்ளமோ இருக்கலாம், இல்லைன்னா யூஜியாக இருக்கலாம், பிஜியாக இருக்கலாம், முழுவதுமாக தமிழில் மட்டுமே பயின்றவர்கள் மட்டுமே ரெண்டாயிரத்தி பத்தில் கொண்டு வரப்பட்ட இந்த pstm பயின்றவர்களுக்கு தமிழ் அரசு பணியில் முன்னுரிமைங்கிறது வந்து தடுத்து திருத்த சட்டத்திற்கு அவங்க மட்டும்தான் தகுதியானவர்கள் அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபது சட்டத்தின்படி சொல்லியிருக்காங்க. அதனம் இதர மொழிகள் பயின்ற பயிற்று மொழியாக, அதாவது மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷனை வேற மொழியில் பயின்று தேர்வுகளை மட்டும் தமிழில் எழுதினவங்களுக்கு இந்த ஒதுக்கீடு தகுதியான தகுதியுடையவர்கள் அல்லர் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து பார்ட் ஒன் வந்து தமிழாக இருக்கணும். பார்ட் ஒன் தமிழாக இல்லைன்னா நீங்கள் வந்து இதுக்கு த தகுதியுடையவர்கள் இல்லை அப்படிங்கிறத சொல்லிடுறாங்க. அது மாதிரி ஒன்றாம் வகுப்பு ஒன்பதாம் வகுப்பு முறை பள்ளிக்கு செல்லாமல் நேரடியாக டென்த் எழுதுறவங்க, தேர்ச்சி பெற்றவங்க, தனித்தேர்வுகள் மற்றும் பிற மாநிலத்திலும் தமிழ் இல்லாமல் பிற மொழியிலேருந்து இங்கே பயிற்று மொழியை கொண்டு வந்து அவங்க அந்த மாநில பின்பு இந்த ம இம்ம தமிழ்நாட்டில் நேரடியாக சேரும் வகுப்பிலிருந்து பள்ளி இறுதி வகுப்பு வரை தமிழ் வழியில் பயின்றவர்கள் இம் முன்னுரிமைக்கு தகுதியுடையவர்கள் அல்லர். ஸோ வேறு மா மாநிலத்திலேருந்து வந்தவங்க தமிழ் தமிழ் படிக்காமல் இங்கே வந்து டேரெக்டாக டென்த் எழுதி ப்ரைவேட்டில் வரவங்களுக்கும் இது கிடையாது. கல்வி தகுதி சான்றிதழ், மாற்றுச் சான்றிதழ், டிரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட், அது மாதிரி வந்து மதிப்பெண் பட்டியல் ஆகியவற்றின் மூலமாக தமிழ் வழியில் பயின்றவர்கள் என்பதை சம்பந்தப்பட்ட தெரிவு முகமைகள், அதாவது ரெக்ரூட்டிங் ஏஜென்சி, அப்பாயிண்டிங் அத்தாரிட்டி உறுதி செய்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து அதனால தான் pstm ரொம்ப கேர்ஃபுல்லாக கேட்குறாங்க. விண்ணப்பதாரர்கள் தமர்க்கிடம் தமிழ் வழியில் கண்டு பயின்றதுக்கான சான்றிதழ்கள் உண்மைத்தன்மையை சம்மந்தப்பட்ட பள்ளி மற்றும் கல்லூரி மூலம் பணியாளர் தேர்வு முகமைகளை நியமன அலுவலர் உறுதி செய்து கொள்ள வேண்டும். ஸோ எந்த க ஸ்கூல்லேயே காலேஜில் கொடுக்குறாங்களோ அவங்கள்ட்ட இந்த ரெக்ரூட்டிங் அத்தாரிட்டிங்க வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். தேர்வர்கள் குறிப்பிட்ட மேற்குறிப்பிட்ட வழிமுறைகளின் மூலம் தமிழ் வழியில் பயில்கின்றவர்கள் என்பதை உறுதி செய்ய இயலாத நிலையில் தமிழ் வழியில் கல்வி பயின்றதுக்கான சான்றிதழ்களை இணைப்புகள் ஒன்று இரண்டில் உள்ள படிவங்களை சம்பந்தப்பட்ட கல்வி நிறுவனமிருந்து பெற்று விண்ணப்பிக்க வேண்டும். ஸோ இதில் இணைப்பு கொடுத்து நீங்கள் இவங்க சப்போஸ் இதெல்லாம் எங்கள்கிட்ட வந்து பல் தமிழில் படித்தவங்க இல்லைன்னா இதை நீங்கள் சப்மிட் பண்ணணும்னு சொல்லி. பள்ளிகள் மூடப்பட்ட நிகழ்வுகளில் சம்பந்தப்பட்ட மாவட்ட கல்வி அலுவலர், முதன்மை கல்வி அலுவலர், உரை அலுவலர் தமிழ் வழியில் சா கல்வி பயின்றதற்கான சான்றிதழ்களை தேர்வர்கள் பெற்று சமர்ப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மூடின ஸ்கூல்லாம் இருந்துச்சுன்னா அதுக்கும் நீங்கள் வந்து சப்மிட் பண்ணணும். அது மாதிரி தொடக்க நிலை, உயர்நிலை, மேல்நிலை, அதாவது ஐந்தாம் வகுப்பு, பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, டிப்ளமோ, யூஜி, பிஜி இந்த கல்வி சான்றிதழ்கள் மற்றும் மாற்றுச் சான்றிதழ்களில் மாணவர்களின் பயிற்று மொழி ஆங்கிலம், த தமிழ் அல்லது இதர மொழிகள் கட்டாயம் குறிப்பிடப்பட வேண்டும் அப்படிங்கிறத அதில் சொல்லியிருக்காங்க. தேவையான வழிகாட்டு நெறிமுறைகள் பள்ளி கல்வி மற்றும் உயர்கல்வித்துறைகளால் வெளியிடப்படும். அது மட்டும் இல்லாமல் தமிழ் வழி கல்வியில் வந்து கல்வி பயின்றதுக்கான சான்றிதழ்களில் மாணவர்களின் பெயர், பயின்ற பள்ளி, கல்லூரி, கல்வி நிறுவன பெயர், வ முகவரி, வகுப்புகள், சான்றிதழ் வழங்கிய அதிகாரி வகைய விவரங்கள் அடங்கிய விரைவு தகவல், அதாவது கியூஆர் கியூஆர் குறியீட்டினை இடம்பெற செய்வதுடன் அச்சான்றிதழ் சே இ சேவை மையங்களின் மூலமாக வழங்குவதற்கு பள்ளி கல்வி மற்றும் உயர்கல்வி துறைகள் உரிய ஆணைகள் வெளியிடப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. தமிழ் இலக்கியத்தில் வந்து கல்வி தகுதி பெற்றவர்கள் மட்டுமே பள்ளி மற்றும் கல்லூரிகள் தமிழ் பாடத்திற்கான ஆசிரியராக நியமிக்கப்பட வேண்டும் என்றும், மற்றும் தமிழ் பாடத்திலும் மாறுபட்ட வேறு ஒரு பாடத்திலும் கிராஸ் மேஜராக இல்லை டிகிரி டிகிரி வந்து டிப் தமிழ் இல்லாமல் பட்டம் பெற்றவர்களை தமிழ் ஆசிரியர்கள் நியமிக்கக்கூடாது என்பதற்காக திருத்தங்களை மேற்கொள்வது தொடர்பாக பள்ளி கல்வி மற்றும் உயர்கல்வித்துறைகள் நடவடிக்கை மேற்கொள்ளும். மேற்படி சட்டத்தில் வழிவகை செய்யப்பட்டுள்ள இருபது விழுக்காடு முன்னுரிமை ஒதுக்கீடானது நேரடி பணி நியமனத்திற்கான ஒவ்வொரு தெரிவு முறைகளிலும் முதல் நிலை தேர்வு, முதன்மை தேர்வு, நேர்முக தேர்வு மற்றும் இதர நிலைகள் பதவி வாரியாக பின்பற்றப்பட வேண்டும் என்று கூறப்படுகிறது அப்படின்னு சொல்லி அப்போதைய தலைமைச் செயலாளர் இறையன்பு அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. இதுதான் வந்து அந்த ஃபார்மேட்டை வந்து எல்லாருக்குமே இதை வந்து ஃபார்வர்டு பண்ணியிருக்காங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்மேட் தான், இதுதான் இப்போ Arts T R Bக்கும் கொடுத்துருக்காங்க. இப்போ தமிழ் வழியில் பயின்ற கல்விக்கான சான்றிதழ் அப்படின்னு சொல்லிட்டு திரு திருமதி செல்வி அவர்களோட பெயர் போட்டு இந்த வகுப்பு முதல் இந்த வகுப்பு வரை தமிழை பயிற்று மொழியாக இந்த ஆண்டு முதல் இந்த ஆண்டு வரை இப்பள்ளியில் படித்தார் என்றும் மேற்குறி மேற்குறிப்பிட்ட வகுப்புகளுக்கு படிப்பினை திருப்திகரமாக நிறைவு செய்தார் என்றும் சான்றளிக்கப்படுகிறது.
மேலும் திரு திருமதி செல்வின் போட்டு அவர்களுக்கு தமிழ் வழியில் கல்வி பயிலும் மாணவர்களுக்கான வழங்கப்படும் உதவித்தொகை வழங்கப்பட்டது என்றும் வழங்கப்பட்டது அல்ல வழங்கப்படவில்லை அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தமிழ்நாடு தமிழ் வழி கல்வி பயின்றவர்களுக்கு கீழ்வரும் அரசின் மூல பணிகளின் முன்னுரிமை அடிப்படையில் பணி நியமனம் செய்தல் திருத்த சட்டம் பிரிவு இரண்டு டியின் கீழ் ஆதார ஆவணங்களை சரிபார்த்த அடிப்படையில் இச்சான்றிதழ் வழங்கப்படுகிறது. இவ்வுள்ளடப்புகளின் உண்மைத்தன்மையை இச்சான்றிதழ் கையொப்பமிட்டவர் முழு பொறுப்புடைய ஆவார் அப்படிங்கிறதை சொல்லியிருக்காங்க. கல்வி கல்வி நிறுவனத்தின் முத்திரை, அது கையொப்பம், முதல்வர், தலைமை ஆசிரியர், மாவட்ட கல்வி அலுவலர், முதன்மை கல்வி அலுவலர்னு சொல்லிட்டு வரிசையாக அது அவங்களோட அலைபேசி எண் எல்லாமே கேட்டிருக்காங்க. தேர்வர் ஒன்று முதல் பத்தாம் வகுப்பு வரை இதில் வந்து பயின்றுள்ளார்கள் என்பதை ஒவ்வொரு பள்ளி ஒவ்வொரு பள்ளியிலும் தனித்தனியாக நீங்கள் ஒரு சான்றிதழ் வழங்கணும். இப்போ வந்து ஆறாவது ஒரு இடத்துல படிச்சுட்டு, எட்டாவது ஒரு இடத்துல படிச்சுட்டு, டென்த்து ஒரு இடத்துல படிச்சுட்டு, டுவெல்த்து ஒரு இடத்துல படிச்சிருந்தாங்கன்னா நாலு இடத்துல படிச்சாங்கன்னா நாலு வாங்கணும். ஒவ்வொரு வருஷமும் ஒரு இடத்துல படிச்சாங்கன்னா ஒவ்வொரு தடவையும் ஒரு ஒரு சர்டிஃபிகேட் வாங்கணும். ஸோ அதுவே இங்கிலீஷ்லையும் சேம் ஃபார்மேட்டில் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ் வழி பள்ளி கவுண்டத்துக்கான சான்றிதழ்னு சொல்லிட்டு இதில் பார்த்தீங்கன்னா இதுலேயும் கிட்டத்தட்ட அதே ஃபார்மேட் தான் இணைப்பு ரெண்டில் கொடுத்துருக்காங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து கல்லூரிகளுக்கான டிப்ளமோவாக இருக்கட்டும், பட்டம் யூஜியாக இருக்கட்டும், பிஜியாக இருக்கட்டும், அதுக்கான நிறுவனத்துக்குள்ளதை இதில் சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்கான தமிழ் வழியில் பயிலும் மாணவர்களுக்கான வழங்கப்படும் உதவித்தொகை வழங்கப்பட்டது, வழங்கப்படவில்லை அப்படிங்கிறத உறுதி செய்து. அதே மாதிரி இங்கிலீஷ்லையும் சேம் விஷயத்தை டேட்டாவாக கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து மேலே சொல்லப்பட்டது. இது பள்ளி பள்ளியோட முதன்மை மா மாவட்ட கல்வி அலுவலர், முதன்மை கல்வி அலுவலர், மாவட்ட ஆதி திராவிட நலத்துறை தகுதி வாய்ந்த ஆசு அலுவலர்னு கொடுத்துருக்காங்க. இது பள்ளிக்கு. இது கல்லூரிக்கு. கல்லூரிக்கு பார்த்தீங்கன்னா முதல்வர் இல்லை கையொப்பம் கையொப்பம் பதிவாளர், தேர்வு கட்டுப்பாட்டு அலுவலர், கல்வி நிறுவன தலைவர் அல்லது இயக்குனர், தொழில்நுட்ப கல்வி இயக்குனர், இணை இயக்குனர், பல்கலைக்கழக பதிவாளர், தகுதி வாய்ந்த அலுவலர் அப்படின்னு சொல்லி இது மாதிரி பிஎஸ்டிஎம்க்கு கொடுத்துருக்காங்க. தேர்வர் மேற் வெவ்வேறான படி படிப்புகளை வெவ்வேறு நிறுவனங்களை நிறைவு செய்துள்ளார் எனில் தான் படித்த நிறைவு செய்வதற்கான ஒவ்வொரு நிறுவனத்திலும் தனித்தனியாக இச்சான்றிதழை பெற வேண்டும் என்று ஆணை வெளியிடப்படுகிறது அப்படிங்கிறது மாதிரி இதில் கொடுத்துருக்காங்க. இதுதான் Arts T R Bக்கும் பொருந்தும். ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா அந்த வீடியோ கீழே லிங்க்கில் வந்து நீங்கள் கமெண்ட்லேயே நீங்கள் டேரெக்டாக சொல்லலாம். அது ரிலேட்டடாக நம்ம வீடியோ போடுறதுக்கு நம்ம ரெடியாக இருக்கும். ஏற்கனவே போட்ட வீடியோலாம் அந்த வீடியோ கீழே லிங்க்கில் போட்டிருக்கோம், அதையும் பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றி. Thank you so much for your support. ஏற்கனவே நம்ம இது ரிலேட்டடாக இன்னும் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் எங்களுக்கு எப்பயுமே சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம ரெகுலராக அப்டேட் பண்ணுறோம், அதுக்கும் உங்கள் சப்போர்ட் கொடுங்க. Thank you so much for வாட்சிங் this video. Thank you.